வாழும் எம் உயிரினும் மேலான தமிழ் மக்களே, எமது விடுதலை இயக்கத்தின் தலைவரும் தமிழினத்தின் ஒப்பற்ற பெருந்தலைவருமான தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இறுதி வரை கொண்ட கொள்கையில் உறுதி தளராது முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக எதிரி படைகளோடு அடிபணியாது போராடி நந்தி கடலோரம் நடைபெற்ற இறுதிச் சமரில் வீரகாவியமானார்.
இந்த சூழலில் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் நலமுடன் இருக்கிறார்கள் என்ற நற்செய்தியை உலகம் முழுவதற்கும் உள்ள தமிழர்களுக்கு உறுதியாக தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான விடயம் என்றபடியால் ஒரு சில விடயங்களை தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் தயவு செய்து நான் தப்பாயோ புள்ளையாக சொல்லியிருந்தால் இது சம்பந்தப்பட்டவர்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்கள். அதாவது நான் இதை கெடுக்கிற எண்ணங்களோ இல்லாட்டி உங்களோட இதுவரை நான் சிதைக்கிற எண்ணங்களோ எனக்கு எள்ளளவு கூட இல்லை. நானும் இதிலே ஒருவன். நிச்சயமாக தலைவர் இல்லைன்றதை கேள்விப்பட்டவுடனே மனவருத்தப்படக்கூடியதில் நானும் ஒருவன். அதே மாதிரி இருக்கிறான்றதில் இனி இல்லைன்ற ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடியவனே நானும் ஒருவன். ஸோ அப்படி கொத்த நிலையில் வந்து இப்போ வந்து திடீரென்று ஒரு புது அறிக்கை ஒன்று வெளிவந்தது பார்த்தேன். எனக்கு ஒருவர் அனுப்பினார். அவர் அனுப்பிட்டு அவரும் பல கேள்விகள் என்ன கேட்டார். நான் எனக்கு பதிலில்லை ஐயா, நான் வேணுமெண்டா வீடியோவில் போட்டு மக்கள்கிட்டயே அந்த கேள்விகளை கேட்போம் என்றதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றும்படி என்னுடைய என்னுடைய விடயங்கள் ஒன்றுமே இதில் இல்லை. எல்லாம் மக்களுக்கான இந்த தேடல் மட்டும்தான். அதாவது இப்போ வந்து அறிக்கை ஒன்று விட்டிருக்கு, அறிக்கை ஒன்று விட்டிருக்கார்கள். மே மாதம் பதினெட்டாம் தேதி மு அந்த முள்ளிவாய்க்கால் அந்த இடத்துலையே தலைவர் மரணமாயிட்டார் என்றதை எங்களோட மாவீர குழுவன் நினைக்கிறேன், அதை அவர்கள் அறிக்கை விட்டிருக்கார்கள். கேட்கும்போதே உண்மையாக மன வருத்தமாக தான் இருக்குது. அவர் இறந்த நினைக்க ஒரு மன வருத்தம். ஆனால் உங்களுக்கே தெரியும், எங்கள்ட ஐயா நெடுமாறன் ஐயா அவர்கள் போன வருஷத்துக்கு அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் தலைவர் உயிரோட நலமாக இருக்கிறார் என்று அறிக்கை விட்டார். அது இன்னும் அவர் மறு அறிக்கை விட விடையில இல்லை என்று இறந்துட்டார்னு அறிக்கை விடையில. ஸோ இது ஒரு முரண்பாடான விடயமாக இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள பெரிய தலைவர் அவர், எங்களுக்கு அது தலைவரோட புழங்கப்பட்ட ஒரு தலைவர். அவரே அந்த அறிக்கையை தம் இன்னும் திருப்பி எடுக்கலை, இல்லாட்டி அவர் அதுக்கு ஒரு மறை மத மறு அறிக்கை விட்ட மாதிரி எனக்கு தெரியலை. இதில் பார்த்தோம்னா ஐயா நெடுமாறன் ஐயா மட்டும் அதை சொல்லலை. சுவிஸில் இருந்தும் ஒரு சிலர் ஒரு சொல்லி கொண்டிருக்கிறார்கள் தலைவர் வெகு விரைவில் வருவார் என்று. ஓகே, தலைவற்ற அண்ணன் மகன் அவர் அதை சொல்லிட்டார், அவர் இல்லைன்றே சொல்லிட்டார். இப்போ இந்த மாவீர குழுவும் அதைத்தான் சொல்கிறீங்க. அதாவது ஒரு சிலர்கிட்ட கேள்வி என்னென்றால், இவர் இறந்து இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டுன்று உங்கள்ட கதையின்படி போகுது, அது ஏன் நீங்கள் இவ்வளோ காலம் அதை வெளியில் சொல்லலைன்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. அதாவது அடுத்தது த இவருடைய நினைவு நினைவு தினத்தை நாங்கள் எப்படி கொண்டாட போறீர்கள், அதாவது மாவீர தினத்தோடு சேர்ந்தால் இல்லாட்டி தனிப்பட்டதாக செய்ய போறீர்களா என்றது ஒரு சில கேள்விகள். ஸோ அந்த கேள்விகள் எப்படி என்று மக்கள்கிட்டே கேட்போம். மக்கள் இதுக்கு ஒரு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பதிலை கொடுங்க என்ன மாதிரி என்றதை. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. இது வந்து ஒரு பெரிய ஒரு விடயம் இல்லையண்டு இல்லை. அதாவது ஒரு இனத்துக்கு தலைவர், அந்த இனத்தை இவ்வளோ சாதிச்ச ஒரு தலைவர், அந்த தலைவருக்கு நிச்சயமாக நாங்கள் ஏதோ ஒன்று சிறப்பாக செய்யத்தான் வேணும். ஆனால் அது எப்படி செய்யலாம், என்ன மாதிரி செய்யலாம், ஏன் செய்ய ஏன் செய்ய போகிறார்கள், எப்படி செய்ய போகிறார்கள், அல்லது இவ்வளோ காலம் ஏன் அதை அவர் இறந்த விடயத்தை இவ்வளோ காலம் அவருக்கு ஏன் ஒரு சின்ன ஒரு மெழுகுதிரி கூட கொடுத்த விடையில, சரி நாங்கள் எல்லாரும் நிச்சயம் ஏதோ ஒரு உள் உள்நோக்கம் இருக்கும், இதை வச்சு எதையும் சாதிக்க போகிறாங்கன்னு பார்த்தா, ஆனால் கடைசியாக முடிவில் அங்கே ஒன்றும் செய்யலை, சிம்பிளாகவே முடிச்சு விட்டார்கள் மாதிரி தெரியுது. ஸோ அது இந்த டைமில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு பார்த்தா இந்த டைமில் சரி காரணங்கள் பலது இருக்கலாம், இல்லை என்றும் இல்லை. ஆனால் பொறுத்து தான் பார்க்கணும் என்ன நடக்குன்றதை. மக்கள் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.